தென்னகத்து ஜான்சி ராணியும் தமிழகத்தின் தாயுமான அம்மாவின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு பூமார்க்கெட் பகுதியில் மாபெரும் அசைவ உணவு அன்னதானம். தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைப்படியும், தமிழகத்தின் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் கோவை பூமார்க்கெட் பகுதியில் புரட்சித் தலைவி ஜெ. ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடும் விதமாக மாநகராட்சியின் 70வது வார்டு செயலாளர் மெட்டல் முருகன் தலைமையில் மாபெரும் அசைவ விருந்து அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அசைவ உணவு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்த அசைவ விருந்து அன்னதானத்தில் பூ மார்க்கெட் மற்றும் அதன் பகுதியை சுற்றியுள்ள பொதுமக்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி நீண்ட தூர வரிசையில் நின்று ஆர்வமுடன் முட்டையுடன் கூடிய அசைவ உணவான சிக்கன் பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு மகிழ்ச்சியுடன் வாழ்த்தி சென்றனர். சில தாய்மார்கள் கை குழந்தையுடன் வந்து பிரியாணி வாங்கி உண்டு மகிழ்ந்து வீட்டுக்கும் எடுத்துக்கொண்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் அசோக்குமார், காமராஜபுரம் வார்டு செயலாளர் பாலமுரளி, 80வது வார்டு செயலாளர் ஜெய் கணேஷ் மற்றும் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளும் பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், மாணவர் அணியினர் மற்றும் கழக தொண்டர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.